திமுக கூட்டணியில் பாமக இருப்பதாக ஒரு செய்தி பரவும் நிலையில் முதலமைச்சர் மு ஏற்கனவே திட்டவட்டமாக மறுத்து வந்தார் இருப்பினும் பாமக முன்னதாக பாஜக கூட்டணியில் இருந்த நிலையில் தற்போது அதிமுக கூட்டணியில் பாஜக இணைந்ததால் பாமக யாருடன் கூட்டணி என்ற அறிவிப்பை வெளியிடாமல் இருந்து வருகிறார்கள் நிலையில்தான் திமுகவுடன் பாமக கூட்டணி அமைக்கப் போவதாக ஒரு செய்தி வெளியாகி வருகிறது இருப்பினும் இந்த நிலையில் நேற்று செய்தியாளர்களை சந்தித்த திருமாவளவனிடம் இது பற்றி நிருபர்கள் கேள்வி கேட்டபோது பாமக கட்சிவுடன் ஒருபோதும் கூட்டணி வைக்க மாட்டோம் என்பதில் நாங்கள் திட்டவட்டமாக இருந்து வருகிறோம் என்று கூறினார் அதாவது பாமக மற்றும் பாஜக ஆகிய கட்சிகளுடன் ஒருபோதும் கூட்டணி வைக்க மாட்டோம் என்று ஏற்கனவே திருமாவளவன் கூறிய நிலையில் அதிமுக பாஜகவுடன் கூட்டணி வைத்ததையே மீண்டும் ஒருமுறை பரிசீலனை செய்ய வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார் இந்நிலையில் திமுக வலுவான கூட்டணி இருப்பதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கூறிய நிலையில் பாமக திமுக கூட்டணியில் இணைந்தால் திருமாவளவன் விலகலாம் என முடிவு எடுத்துள்ளதாக தகவல் வெளியாகி பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தி